போற போக்க பார்த்தா அதிமுக கட்சியோட ரெட்டலை சின்னமே முடங்கிரும் போலயே, இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் EPS அவர்களுக்கு பத்து நாள் கெடு வச்சிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்களுக்கு பத்து நாள் தான் டைமு, அதுக்குள்ள நீங்க அதிமுக கட்சியை ஒருங்கிணைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து பார்ப்போம், அப்படி இல்லை அப்படின்னா நான் தனியா நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதனால அதிமுக கட்சியோட ரெட்டலை சின்னமே முடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது எப்படி அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இப்ப முன்னாள் அமைச்சர் sengottaiyan அவர்கள் என்ன பண்ணுவாரு, பத்து நாள் பொறுத்து பார்ப்பாரு, EPS அவர்கள் அதிமுக கட்சியை ஒருங்கிணைக்கிற மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாரான்னு சொல்லி. அவர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல, ஒருவேளை அவர் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப sengottaiyan அவர்கள் என்ன பண்ணுவாரு, எப்பா அதிமுக கட்சி எங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிளைம் பண்ண வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கிளைம் பண்ணா அப்ப கோர்ட் என்ன பண்ணுவாங்க, எப்பா விசாரணை ஒரு பக்கம் நடத்திக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த கட்சியோட சின்னத்தை முடக்கும் அப்படின்னு சொல்லி சின்னத்தை முடக்கிடுவாங்க. எலெக்ஷன் சமயத்துலலாம் அதிமுக கட்சியோட சின்னம் முடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா என்னதான் அதிமுக கட்சிக்கு பிரச்சனை இருந்தாலும் அதிமுகவுக்கு ஒரு சிந்தாம சிதறாம ஒரு ஓட்டு வங்கி இருக்கு அப்படின்னா இதுக்கு காரணமே அதிமுக கட்சியோட ரெட்டலை சின்னம் தான். அப்பேற்பட்ட ரெட்டலை சின்னம் முடங்கிருச்சு அப்படின்னா அதிமுக கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடை வந்து ஏற்பட்டுரும். அதே சமயத்துல sengottaiyan அவர்கள் பேச்சை கேட்கும் போது அவர் மட்டும் பேசுன மாதிரி தெரியலங்க, அவருக்கு ஒரு சில முக்கியமான தலைவர்கள் வந்து துணை நின்று சப்போர்ட் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா sengottaiyan அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல ஆறு தலைவர்கள் வந்து EPS அவர்கள்ட்ட சொன்னோம், பாஜக கூட கூட்டணி வச்சுக்கலாம், கூட்டணி வச்சுக்கிறதா நல்லது அப்படின்னு சொன்னோம். ஆனா அவர் வந்து கேட்காம விட்டுட்டாரு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மட்டும் நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தோம் அப்படின்னா ஈஸியா முப்பது சீட்ஸ் வந்து வின் பண்ணிருப்போம். ஆனா கூட்டணி வைக்காததுதான் இந்த மாதிரி ஒரு மோசமான சுச்சுவேஷனை வந்து ஏற்படுத்திருச்சு. நாங்க அப்ப எவ்வளவோ சொன்னோம், EPS அவர்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்கும்போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, sengottaiyan அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய தலைவர்கள் இருக்காங்களோ அப்படின்ற மட்டும் தெளிவா புரியுதுங்க. அதே மாதிரி EPS அவர்களை பொறுத்த வரைக்கும் தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் ஒதுக்குன மாதிரி sengottaiyan அவர்களை அவ்வளோ ஈஸியா ஒதுக்க முடியாது. ஏன்னா sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் EPS அவர்களுக்கே சீனியர் லீடரா வந்திருக்காரு. அதிமுக கட்சி ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட பணியாற்றி வந்துகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது sengottaiyan அவர்களை EPS அவர்கள் ஒதுக்கணும்னு நினைச்சா அதிமுக தொண்டர்களே இதை ஏத்துக்க மாட்டாங்க. அதனால EPS அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சிக்குள்ள யாருக்கெல்லாம் முக்கியத்துவம் வந்து கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுத்தே ஆகணுங்க. அதை விட்டுட்டு எப்பா எனக்கு இவங்க ஆகாது, அதனால இவங்களை உள்ள சேர்த்துக்க மாட்டேன், எனக்கு இவங்க பிடிக்காது, இவங்களை உள்ள சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு EPS அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையா முடிவு எடுக்கவே முடியாதுங்க. ஏன்னா இதை அவர் சொந்தமா ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் கட்சியை கொண்டு வரல, இவர் இடையில வந்தவர் தான். அதனால அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயம் கட்சிக்கு நல்லதோ அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கிட்டா பரவாயில்ல. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது இப்பதாங்க ஒரு விஷயம் வந்து புரியுது, ஏன் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியே வந்தாங்கன்னு. இவங்க ஸ்டார்டிங்ல வெளியே வந்தவுடனே ஏதோ அதிருப்தினாலதான் வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதிமுக கட்சியை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா இவங்க வந்து வெளியே வந்திருக்காங்க அப்படின்றது தெளிவா வந்து புரியுது. இப்ப பத்து நாளைக்கு அப்புறம் அதிமுக கூட்டணி எப்படி இருக்க போகுது அப்படின்றது நமக்கு வந்து தெளிவா புரிஞ்சிரும். ரெண்டுல ஒண்ணு பத்து நாளைக்கு அப்புறம் தெரியதான் வந்து போகுது. இபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரு, sengottaiyan அவர்களோட கெடு வந்து ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.